MediaLK Tamil YouTube நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesingheவின் வழக்கு நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் அரசு தரப்பும் Ranil Ranil சார்பாக முன்னிலையாக இருந்த சட்டத்தரணிகளும் என்னென்ன வாதங்களை முன்வைச்சாங்க, நீதிமன்றத்துக்குள்ளே என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டுச்சு என்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுமக்கள் சொத்தை சாரி பொதுமக்கள் பணத்தை தவறாக முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் இலங்கையோட முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe இந்த வருடம் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். அவரை இருபத்தி ஆறாம் அதே அதே மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க அன்றைய தினமே நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்துச்சு. குறிப்பாக உத்தியோகபூர்வ விஜயங்களை மேற்கொண்டு அமெரிக்கா, கியூபா நாடுகளுக்கு சென்றிருந்த RanilWickremesinghe அந்த பயணத்தின் போதே யூகேவுக்கும் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். அந்த பயணம் அவருடைய மனைவியோட பட்டமளி விழா பட்டமளிப்பு விழாவுக்கு தான் போயிருந்தார். அந்த பயணம் தவறானது. பொதுமக்கள் தனிப்பட்ட தன்னோட தன்னுடைய பயணத்துக்காக பொதுமக்களோட பணத்தை RanilWickremesinghe பயன்படுத்தினதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அது தொடர்பில் சிஐடி விசாரணைகளை ஆரம்பிச்சிருந்துச்சு. நான் நினைக்கிறேன் இரண்டாவது சந்தர்ப்பத்தில் சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருந்த போது தான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி RanilWickremesinghe கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்ப RanilWickremesinghe கைது செய்யப்பட்டிருந்தாலுமே கூட இருபத்தி ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அவர் ஒரு நாள் கூட சிறையில் இருக்கலை. அன்றைய தினமே சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு அவருக்கு சுகவீனம்னு சொல்லி சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிறைச்சாலை வைத்தியசாலையிலிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் ஐசியூவுக்கு மாற்றப்படுறாரு. அதி தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ரணிலோட நடத்தைகள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றன. இந்த ச இந்த அவர் Ranil ஐசியூவில் இருந்து கொண்டு என்னென்ன செஞ்சார் அப்படிங்கிறது விட விடயங்கள் கூட இந்த அண்மையில் நடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்த வழக்கு விசாரணையில் அதிக கவனம் பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ரணிலுக்கு பிணை வழங்க காரணமாக இருந்த ஆறு விசேட வைத்திய நிபுணர்களோட அறிக்கை தொடர்பிலையும் சட்டமா அதிபர் திணைக்களம் கடுமையான விமர்சனங்களை நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறாங்க. Ranil வழக்கு விசாரணைகளுக்காக ரணிலும் ரணிலும் முன்னாள் அமைச்சர்களும் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்துக்கு வந்திருந்தாங்க. ரணிலோட ரணிலோட மனைவியும் வழக்கு விசாரணைகளுக்காக அன்றைய தினம் வந்திருந்தாங்க. Ranil ரணிலுக்காக திலக் மாரப்பனை தான் சட்டத்தரணி திலக் மாரப்பனை தனது வாதங்களை முன்வைத்திருந்தார். அதுபோல் சட்டமாதிபர் திணைக்களம் சார்பாக ச மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வாதங்களை முன்வைத்திருந்தார். இதற்கு மேலதிகமாக சிஐடியோட பணிப்பாளர் ஷானி அபேசேகரவும் இந்த வழக்கு விசாரணைக்காக அன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார். வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ரணிலோட நடத்தை, ஐசியூவில் ரணிலோட நடத்தையும் ரணிலுக்கு பிணை வழங்க காரணமாக இருந்த விசே ஆறு விசேட வைத்திய அதிகாரிகளோட அறிக்கையும் கேள்விக்கு அதிக அதிகமாக பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக எப்படி இந்த அறிக்கை வழங்கப்பட்டுச்சு? நீதிமன்றம் நீதிமன்றம் ஒரு கோரிக்கை விடுக்காத சட்ட நீதிமன்ற சட்ட வைத்தியர்கள் அல்லாத அல்லாமல் இப்போ நீதிமன்றத்தில் ஒருத்தருக்கு பிணை வழங்கணுமா இருந்தால் சட்ட வைத்திய அதிகாரியோட மருத்துவ அறிக்கைகள் அடிப்படையாக வைத்து பிணை வழங்கலாம். அப்படி இருக்கும்போது இவருக்காக எப்படி அதுவும் விசேட ஆறு விசேட வைத்திய அதி வைத்திய நிபுணர்கள் வந்து அறிக்கையை வழங்கினாங்க. அந்த அறிக்கையில் வந்து இவர் வந்து கிட்டத்தட்ட இவருக்கு உயிருக்கே ஆபத்து ஏற்படும் அளவுக்கு இவர் அந்த அந்த சூழ்நிலையில் இருப்பதாக சொல்லப்பட்டாலுமே கூட ஐசியூவில் இருந்து கொண்டு அந்தளவுக்கு சீரியஸாக ஐசியூவில் இருந்த RanilWickremesinghe எப்படி அவ்வளோ பெரிய புத்தகத்தை வாசித்தார்? அன்லிஸ்ட் அப்படின்ற புத்தகத்தை அவ்வளோ பெரிய புத்தகத்தை எப்படி வாசித்தார்? ஐசியூவில் இருந்து கொண்டு யாராச்சும் புத்தகம் வாசிக்க முடியுமா என்கிற வாதங்களை சட்டமாதிபர் திணைக்களம் முன்வைச்சு முன்வைத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐசியூவில் இருந்து கொண்டு எப் ரணிலால் எப்படி தொலைபேசி அழைப்புகளை Ranil தொடர்ந்து தொலைபேசி அழைப்புகளில் பேசியிருக்கிறார். ஃபோன் கால்ஸ் நிறைய பேருக்கு ஃபோன் கால் பண்ணி பேசியிருக்கிறார். யார் யார்கிட்ட பேசினாருங்கிற தகவல்கள் தங்களிடம் இருப்பதாகவும் திலீப பீரிஸ் மன்றுக்கு சொல்லியிருந்தார். குறிப்பாக அவர் தொடர்ந்து கேள்வி எழுப்பின கேள்வி என்ன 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 சொல்கிறார் அப்படின்னா, ஐசியூவில் இருந்து கொண்டு எப்படி புத்தகம் வாசிக்க முடியுது, எப்படி ஃபோன் வாசிக்க முடியுது? அது மட்டும் இல்லாமல் ஐசியூலேருந்து வெளியில் வரும்போது அங்கிருந்த வைத்தியர்களோட செல்ஃபி எடுத்துக்கிறார். இந்த செல்ஃபி வந்து சாதாரணமாக எடுக்கப்பட்ட ஒரு பட பட படம் இல்லை. இந்த இப்படி இந்த இந்த படம் எப்படி இந்த படம் எப்படி உங்களுக்கு கிடைச்சுன்னு சொல்லி நீதவான் கேள்வி எழுப்புறாரு. சமூக வலைத்தளங்கள்லேருந்து சோஷியல் மீடியாவிலேருந்து நான் இந்த படங்களை எடுத்ததா திலீப பீரிஸ் சொல்கிறாரு. இந்த படங்களை பார்த்த பிறகு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஐசியூவில் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணலாமே, அப்படி ஃபோட்டோ ஷூட் கூட பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியும் சும்மா கேலியாக திலீப பீரிஸ் சொல்கிறாரு. அது அது மட்டும் இல்லாமல் எப்படி சா சாதாரணமாக ஒருத்தர் ஐசியூலேருந்து வரும்போது தன்னோட மெடிக்கல் சர்டிஃபிகேட்டோடு தான் வருவாங்க. ஆனால் Ranil எதுவுமே இல்லாமல் ஒரு பெரிய புத்தகத்தோட ஐசியூலேருந்து வெளியேறாரு. ஐசியூலேருந்து வெளியேறின Ranil ஒரு சாதாரண வார்டுக்கு போகலை, நேரடியாக வீட்டுக்கு போகிறாரு. சாதாரணமாக ஐசியூலேருந்து ஒருத்தர் டிக்கெட் வெட்டுனா ஒரு வேறு ஒரு சாதாரண ஒரு வார்டுக்கு தான் மாற்றுவாங்க. ஆனால் ரணிலுக்கு அப்படி செய்யலை அப்படிங்கிறதையும் திலீப பீரிஸ் கேள்விக்கு உட்படுத்தியிருந்தார். எவ்வாறாயினும் Ranil சார்பாக ஆஜராகியிருந்த திலக் மாரப்பனை Ranil வந்து அந்த நோய் நிலைமையில தான் அப்போது இருந்தார் அப்படின்னும், ரணிலோட வெளிநாட்டு பயணம் வந்து உத்தியோகபூர்வமான பயணம் அப்படிங்கிறதையும் அப்படியான ஒரு வாதங்களை தான் முன்வைத்திருந்தார். குறிப்பாக திலீப பீரிஸ் ஒரு ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். ரணிலோட இரண்டு நாள் வெளிநாட்டு பயணத்துக்காக பதினாறு நூற்று அறுபத்தி ஆறு லட்சத்துக்கு மேலதிகமான நிதி செலவிடப்பட்டிருந்துச்சு. ஒரு ஜனாதிபதிக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு சம்பளமே தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். Ranil கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமும் ஜனாதிபதியாக இருந்தார். இருபத்தி நாலு லட்ச ரூபா கிட்ட அவருக்கு சம்பளம் எடுத்திருக்கலாம். ஆனால் ரெண்டு வருஷம் மொத்தமாகவே அவர் இருபத்தி நாலு லட்ச ரூபா தான் சம்பளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதையும் அதில் அந்த ரெண்டு வருட சம்பளத்தை விட அதிகமான ஒரு தொகையை வந்து தனி மக்களோட பணத்தை வந்து தனிப்பட்ட பயணத்துக்காக செலவிட்டிருக்கார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். எனவே ரணிலோட பிணை, அதாவது இந்த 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 மெடி ஆறு வைத்திய ஆறு விசேட வைத்திய அதிகாரிகளால் வழங்கப்பட்ட ரணிலோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் வந்து பொய்யானது, இது தொடர்பில் விசாரணைக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறார். இது தொடர்பில் விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு விசாரணையில் மேல மேலதிகமாக சந்தேக நபர்கள் இனம் காணப்பட்டால் அவர்களை கைது செய்யவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. ரணிலால் இன்னும் பல பேர் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரணிலுக்கு வைத்திய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் தந்த அந்த ஆறு வைத்திய அதிகாரிகளும் உண்மைக்குமே சிக்கலில் மாட்ட போகிறாங்க. அவங்க அவங்க பற்றின விசாரணைகளும் முன்னெடுக்க முன்னெடுக்கப்பட போகிறது. MediaLK YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.